இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை பற்றி பிடிக்கவும் இயேசுவோடு வழி நடக்கவும் நாங்கள் தயாராகுவோம். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், இயேசுவை பின்தொடர்ந்து வந்த இரண்டு சீடர்கள், அவர்களை பார்த்து இயேசு கேட்கின்றார், என்ன தேடுகிறீர்கள்? வந்து பாருங்கள். என்ன தேடுகிறீர்கள்? வந்து பாருங்கள். இந்த புதிய ஆண்டிலே எங்களுக்கும் பல பல தேடல்கள், அன்பின் தேடல், அமைதியின் தேடல், மகிழ்ச்சியின் தேடல், ஒற்றுமையின் தேடல், இவ்வாறான பல தேடல்களோடு நாங்கள் இந்த ஆண்டுக்குள் காலடி பதித்திருக்கிறோம். நிம்மதி இல்லை, ஆறுதல் இல்லை, அன்பு இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஒற்றுமை இல்லை. இவ்வாறான நிலைகளிலே நாங்கள் தேடலை ஆரம்பிக்கின்றோம். ஆண்டவர் கேட்கின்றார், என்ன தேடுகிறீர்கள்? இந்த புதிய வருடத்திலே எங்களுக்கு இருக்கக்கூடிய தேடல்கள் என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு கவிஞன் அழகாக பாடியிருக்கிறான், தேடல் உள்ள உயிர்களுக்கு தினமும் பசி இருக்கும். தேடல்களோடு பயணிக்கக்கூடிய எங்களுக்கு ஆன்மீக பசி எங்களுக்குள் ஏற்பட வேண்டும். கிறிஸ்துவை தேடுகின்ற பசியாக எங்களுடைய பசி இருக்க வேண்டும். நாங்கள் கிறிஸ்துவை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பின் கிறிஸ்துவை, அமைதியின் கிறிஸ்துவை, ஆறுதலின் கிறிஸ்துவை, ஒற்றுமையின் கிறிஸ்துவை, மகிழ்ச்சியின் கிறிஸ்துவை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், வந்து பாருங்கள். ஆண்டவரிடம் செல்லுவோம், ஆண்டவருடைய அன்பை சுவைப்போம். ஆண்டவரிடம் செல்லுவோம், ஆண்டவருடைய அமைதியை சுவைப்போம். ஆண்டவரிடம் செல்லுவோம், ஆண்டவருடைய மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிப்போம். இவ்வாறு நாங்கள் ஆண்டவரோடு பயணிக்கின்ற பொழுது நாங்கள் தேடுகின்ற தேடல்கள் எல்லாம் ஆண்டவரால் எங்களுக்கு விடியல்களாகத்தான் கிடைக்கும். மன்னிப்போடு வாழுவோம், அமைதியோடு வாழுவோம், ஒருவரை ஒருவர் அரவணைத்து வாழுவோம், ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி வாழுவோம், ஒருவர் ஒருவர் மீது கரிசனை கொண்டு வாழுவோம். இவ்வாறு நாங்கள் வாழ முற்படுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுக்கு தன்னுடைய அருள் வளங்களை பொழிந்து எங்களை திடப்படுத்துபவராக இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் தேடல்களோடு ஆண்டவரிடம் செல்லுவோம். அந்த தேடல்களுக்கு ஆண்டவர் விடிவை கொடுப்பார். இந்த அசையாத நம்பிக்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய சுவிகார பிள்ளைகளாக மாற்றம் பெற நாங்கள் அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.